பாசத்துக்குரிய சகோதரர், உங்களுடைய இன்றைக்கு இருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர், அன்புக்கு பாசத்துக்குரிய நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் சுரேஷனுடைய நினைவாக மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கே. சுதீர்குமாருடைய நல்ல ஆதரவோடும் மற்ற புரட்சி பாரதத்துடைய நல்ல ஆதரவோடும் தேமுதிக நல்ல ஆதரவோடும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போது உங்களுடைய பொன்னான வாக்குகளை முரசு சின்னத்தில் வாக்களித்து பெரும்பாலான வாக்கு வித்தியாசத்தில் 2026 நடைபெறுகின்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வாய்ப்பு, அண்ணனுடைய தலைமையில் நாம் மீண்டும் முதலமைச்சராக அண்ணன் நம்முடைய வெற்றி வேட்பாளர் பாசத்துக்குரிய சகோதரர் நம்முடைய வந்திருக்கின்ற எளிமையானவர், படித்தவர், பண்பாளர் அண்ணன் மு. நல்லத்தம்பி அவர்களுக்கு நீங்கள் முரசு வாக்களித்து வெற்றியடை செய்யுமாறு உங்களை வேண்டி என்று கேட்டுக்கொண்டு இப்போது உங்களுடைய வாக்குகளை சேகரிப்பார் அண்ணன் அவர்கள்.
Hello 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 hello. அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களுக்கும் இந்த வடமதுரை கிராமத்தை சேர்ந்த அத்துணை தாய்மார்களுக்கும் புரட்சிகரமாக புரட்சி செய்ய கூட்டணி அமைத்து புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர், புரட்சி இளம் புரட்சியாளர் ஆகியோர் தலைமையில் கூட்டணி அமைத்து இன்றைக்கு மாபெரும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அண்ணன் இன்றைய எதிர்கட்சி தலைவர், நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் புரட்சித் தலைவர் கேப்டனுடைய விசுவாசியான எனக்கு இங்கே உங்களிடையே வாக்கு கேட்கும் உரிமையை தந்துள்ளார். அதே நேரத்தில் நம்முடைய வெற்றி கூட்டணியில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கும் புரட்சி பாரதம், புதிய தமிழகம், SDPI, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, மக்கள் தேசம் ஆகிய கட்சிகளின் கூட்டணியின் சார்பில் இன்று உங்களிடையே வாக்கு கேட்க வருகை தந்துள்ளேன். இன்றைய தினம் நாம் அமைத்திருக்கும் கூட்டணி புரட்சி கூட்டணி. இந்த கூட்டணியின் சார்பில் நான் இங்கு வாக்கு கேட்க வருகை தந்துள்ளேன். அதே நேரத்தில் வாக்காளர் பெருமக்களே, தமிழக தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக பணியாற்றுக, உங்களுக்காக உழைத்திட, உங்கள் குரலை பாராளுமன்றத்தில் எழுப்பிட எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று தான் உங்களிடையே இன்றைக்கு வாக்கு கேட்டு வருகை தந்திருக்கிறேன். மக்களே, 5 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களை ஏமாற்றி சென்றவர், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் வேட்பாளர் அன்பு அவர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன செய்தார்? 5 ஆண்டுகளாக உங்களை சந்திக்க வரவில்லை, உங்களுக்காக மக்கள் பணியும் செய்யவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பிரச்சனைகளை, அடிப்படையான பிரச்சனைகளை எடுத்துச் சென்று பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்திட நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஓலை நெடுங்கண்டம் தாண்டாமல் இந்த மாநாடு போன்று கூடியிருக்கும் அனைத்து என்னுடைய சொந்தங்களுக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து ஆராய்ந்து எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி.